கிறிஸ்துவுக்குள் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளுடைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட பகுதி சங்கீதம் எண்பத்தி நான்காவது சங்கீதம். எண்பத்தி நான்காவது சங்கீதம் பத்தாவது வசனத்தை வாசிக்கிறேன். ஆயிரம் நாளை பார்க்கிலும் உமது பிரகாரங்களில் செல்லும் ஒரே நாள் நல்லது. ஆயிரம் நாளை பார்க்கிலும் உமது பிரகாரங்களில் செல்லும் ஒரு நாள் நல்லது. ஆகாமிய கூடாரங்களில் வாசமாயிருப்பதை பார்க்கிலும் என் தேவனுடைய ஆலயத்தின் வாசல் படியில் காத்திருப்பதையே தெரிந்து கொள்ளுவேன். அருமையான தேவனுடைய பிள்ளையே, இது ஒரு அருமையான ஒரு தாவீதுடைய சங்கீதத்தை நம்ம பார்க்கிறோம். சொல்லப்போனால் ஒரு பெரிய தேசத்தினுடைய ராஜா, தேவனால் அபிஷேகிக்கப்பட்ட ஒரு ராஜா. அவனுக்கு ஆட்சி இருக்கிறது, ஆட்சியில் பொறுப்புகள் இருக்கிறது, ஆளுகை அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அவர் சொல்லுகிறார், ஆயிரம் நாள் ஆகாமிய கூடாரங்களில் வாசமாயிருப்பதை பார்க்கிறோம், உமது பிரகாரங்களில் செல்லும் ஒரு நாள் நல்லது என்று சொல்லுகிறார். அவர் சொல்ல, ஆயிரம் நாட்கள் நான் ஒருவேளை ஆட்சி பண்ணலாம், அரசவையில் உட்கார்ந்திருக்கலாம், அது சிறப்பு இல்லை. அதை விட மிகவும் சிறந்தது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆண்டவருடைய பிரகாரங்களில் கடந்து போவது அப்படின்னு சொல்ல, பிரகாரங்களில் கடந்து போவது. ஆங்கில வேதாகமத்தில் சற்று வித்தியாசமான ஒரு காரியத்தை நம்ம பார்க்கிறோம். அவர் சொல்கிறாரு, நான் வந்து தேவனுடைய சமூகத்தையே நான் நாடுவேன் என்று அவர் சொல்லுகிறார். அங்கு அமர்ந்திருப்பது எனக்கு சந்தோஷமாக இருக்கிறது, தேவனுடைய சமூகத்தில் அவருடைய பாதத்தில் அமர்ந்திருப்பது எனக்கு பிடித்திருக்கிறது என்று எழுதுகிறார். ரெண்டாவது பகுதியில் நான் வந்து துன்மார்க்கருடைய கூடாரத்தில் இருப்பதை காட்டிலும், ரெண்டாவது சொல்கிறாரு, வாசல் படியில் காத்திருப்பதையே தெரிந்து கொள்ளுவேன். அது என்ன சொல்கிறாருன்னா, நான் அரசன்தான், ராஜா தான், அதை விட சிறப்பான ஒன்று என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேவனுடைய வாசஸ்தலத்தில் அவருடைய வாசல் படியில் வாசல் காப்போனாக இருப்பது எனக்கு ரொம்ப நல்லது, அது எனக்கு மிக சிறப்பானது என்று சொல்லுகிறார். இந்த உலகத்தில் ராஜாவினுடைய மேன்மையை காட்டிலும் ஆண்டவருடைய பிரகாரங்களில் ஒரு வாட்ச்மேனாக இருக்கிறது நல்லது, அது மிக சிறப்பானது என்று சொல்லுகிறார். அங்கே தேவனுடைய ஆசீர்வாதம் இருக்கிறது, தேவனுடைய சமாதானம் இருக்கிறது. ஏன் அப்படி சொல்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பதினோராவது வசனத்தில் இப்படி சொல்கிறாரு, தேவனாகிய கர்த்தர் சூரியனும் கேடகமுமானவர், கர்த்தர் கிருபையையும் மகிமையையும் அருளுவார். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார். பாருங்கள், உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை தேவன் வழங்காமல் இருக்க மாட்டார். அவர்களுக்கு கேடகமாயிருப்பார், சூரியனாயிருப்பார், மகிமையாயிருப்பார். கிருபையும் மகிமையும் அவர்களுக்கு அருள் செய்வார் என்று எழுதுகிறார். எத்தனை பெரிய பாக்கியம்! இந்த உலகத்தில் ஒரு பெரிய மேன்மையில் உன்னதமான ஸ்தானத்தில் வாழ்வதை காட்டிலும் ஆண்டவருடைய சமூகத்தில் வாட்ச்மேனாக இருக்கிறது நல்லது என்று எழுதின சங்கீதக்காரனைப் போல நாம் நம்முடைய வாழ்க்கையை அப்படி நேராக்கி கொள்ளுவோம். தேவ சமூகத்தில் தரித்திருப்பதையே நாடுவோம். தேவ சமூகத்தில் வாழுவதையே விரும்புவோம். தேவனுடைய பிரகாரங்களில் இருப்பதையே நம்ம எப்பொழுதும் தெரிந்து கொள்ளுவோம். நிச்சயமாக கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் நன்மையை அருளி செய்வார் என்பதில் சந்தேகமில்லை. அப்படியே நம்மை நடத்தி செல்லுவாராக. ஆமேன்.